இந்தியா உலகின் வலிமையான சக்தி எனவும் வேதங்களை புகழ்ந்தும் தொழிலதிபர் எலான் மஸ்கின் தந்தை எரால் மஸ்க் பேசினார். டெஸ்லா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனர் எலான் மஸ்கின் தந்தை எரால் மஸ்க், இவர் இந்தியாவைச் சேர்ந்த சர்வோடெக் நிறுவனத்தின் ஆலோசகராக இருக்கிறார். இவர் தனது தாய்நாடான தென்னாப்பிரிக்காவுக்கு செல்லும் முன்பு 6 நாட்கள் பயணமாக இந்தியாவுக்கு வந்துள்ளார். இந்தியா உலகின் வலிமையான சக்தி எனவும் வேதங்களை புகழ்ந்தும் அவர் பேசிய கருத்து கவனம் பெற்றுள்ளது. ANI செய்தி நிறுவனத்திற்கு எரால் மஸ்க் பேட்டி அளித்தார். அப்போது அவரிடம் இந்தியாவின் கலாச்சாரம் குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. இது குறித்து அவர் கூறுகையில், அயோத்தி ராமர் கோவிலுக்கு செல்ல மிகவும் ஆர்வமாக இருக்கிறேன். வேதங்கள் 14,000 ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றியவை. வேதங்களில் வானூர்திகளை பற்றி தகவல் இருக்கிறது. அவற்றை வைத்துள்ளேன். இந்தியா, காஷ்மீர், டெல்லி குறித்த தகவல்களை எனது புத்தகத்தில் எழுதியுள்ளேன். உலகின் வரலாறு எப்போதாவது இந்தியாவை நோக்கி திரும்பும் என்று எனக்கு தோன்றுகிறது என எரால் மஸ்க் கூறினார். மேலும் புவிசார் அரசியலில் இந்தியாவின் பங்கு குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு, இந்தியா ஒரு ஸ்லீப்பிங் ஜெயிண்ட், உலகிலேயே 3வது அல்லது 4வது பெரிய GDPயை கொண்ட நாடாக இந்தியா இருக்கிறது. இது உண்மையிலேயே வியக்கத்தக்கது. உலகின் வலிமையான சக்தியாக இந்தியா உள்ளது. இந்தியர்கள் மிகவும் அன்பானவர்கள். அத்தகைய குணமுடையவர்களே உலகின் முக்கிய தலைவர்களாக வர வேண்டும். கோர குணமுடையவர்களை பார்த்து சலித்துவிட்டது என்ற எரால் மஸ்க் தெரிவித்தார்.